மேலப்பாளையம் அன்வாருல் ஹூதா பள்ளிவாசலில் வைத்து இலவச கண் மற்றும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. அகர்வால் கண் மருத்துவ முகாமிற்கு அன்வாருல் ஹூதா இளைஞர் குழு நிர்வாகியும் பொறியாளருமான பீர் முகைதீன் தலைமை தாங்கினார். மருத்துவ முகாமினை நாற்பத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் முகைதீன் அப்துல் காதர் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் அன்வாருல் ஹுதா ஜும்மா பள்ளிவாசல் தலைவர் முகமது சாலி, செயலாளர் காதர் முகைதீன், துணைத் தலைவர் சிந்தா சேப், நிர்வாக உறுப்பினர் ரெகமத்துல்லா மஸ்ஜிதுர் ரயான், பொருளாளர் நாமியா அசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை காதர் அலி, முகமது கான், உசேன், ஆலிம், அன்வர், ஜான்ஸ் அலி, ஷேக் அப்துல் காதர், அக்தர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முகாமில் கண்புரை, கண்ணீர் அழுத்தம், இரத்த பிரிவு ஆகியவை இலவசமாக கண்டறியப்பட்டது. இந்த முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
என்னோட பேர் டாக்டர் பரத். அகர்வால் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்கேன். அன்வருல் ஹுதா பள்ளிவாசல் சார்பிலும் அகர்வால் ஹாஸ்பிட்டல் சார்பிலும் நடக்கிற இங்கே இந்த கண் பரிசோதனை முகாமில் பங்கேற்கிறதுக்காக வந்திருக்கேன். இங்கே பேசிக்காக என்னென்னா, வந்திருக்கிற எல்லாருக்கும் பேசிக்கான கண் பரிசோதனை செஞ்சு யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்குது இல்லைங்கிறத நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணிவிட்டு, இப்போ கண் பொறை இருக்கிறவங்களுக்குலாம் ஃப்ரீயாக ஆப்ரேஷன் பண்ணி கொடுத்துருவோம். சிம்பிளாக இருக்க கண் ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் இங்கேயே ட்ரீட்மெண்ட் கொடுத்துடலாம். ரொம்ப காம்ப்ளிகேட்டட் கேசஸ்க்கு வந்துட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ரெஃபரல் கொடுத்து அங்கே அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டு கரெக்டான ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருவோம். இதை ஏற்படுத்தி கொடுத்த அன்வருல் ஹுதா பள்ளிவாசலுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது ரெண்டாம் ஆண்டாக இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இதை ஏற் ஏற்படுத்தி கொடுத்த எல்லாருக்கும் நன்றி.